அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Sir என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி ஜூலை ஒன்று. ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கிலேருந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க ஆரம்பிச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சுட்டு இருந்த அந்த வேகம் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் இன்னும் கொஞ்சம் வீரியமாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஆல்ரெடி படிக்காதவங்க இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க இன்னிலிருந்து கரெக்டாக அறுபது நாள், ஓகேங்களா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது எப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு பர்சன்டேஜாச்சும் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ரிப்ரேஷனோட லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருந்த வேகத்தை விட ஒரு ஒன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அந்த பர்சன்டேஜை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த அறுபது நாள் நம்மளுடைய முயற்சியை நம்ம முழுசாக கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு டெசிஷன் தான் எல்லாருமே வந்து மைண்டில் எடுத்துக்க போகிறீங்க. ஓகேங்களா? என்னென்னா அடுத்த அறுபது நாள் என்னால் எவ்வளவு முடியுதோ அவ்வளோ தூரம் நான் பயணிக்க போகிறேன், போராட போகிறேன். இதுக்காக என்னுடைய டைம் எங்கெங்கே எனக்கு கிடைக்குதோ நான் டிஎன்பிஎஸ்சிக்காக ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? நிறைய பேர்த்துக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம், கமிட்மெண்ட் இருக்கலாம். ஓகே, இது எல்லாமே காரணங்கள் இருக்க தான் செய்யும். காரணங்கள் லிஸ்ட்டு போட்டோம்னா நீங்கள் படிக்க முடியாததுக்கான காரணத்தை லிஸ்ட்டு போடுங்க அப்படின்னா ஒரு நோட்டே தீர்ந்தாலும் தீரலாம். ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டு காரணங்கள் வந்து லிஸ்ட் எடுத்து நம்ம எழுதும்போது, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஓகேப்பா நீங்கள் படிக்கிறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாச்சும் எழுதுகிற இடம் நமக்கு கிடைக்கும்ல. இன்னொரு நோட்டில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குங்கிற இடத்துல அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாச்சும் எழுத அந்த டைம் நமக்கு வந்து ஒரு இடத்துல கிடைக்கும்ல. அந்த டைமை நமக்கு சாதகமாக பயன்படுத்திங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது வரக்கூடிய அடுத்த அறுபது நாட்கள் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? உங்களோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு கொடுக்கணும், அவ்வளோதான். கடைசி வரைக்கும் போராடுறோம், பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டு கொடுக்குறோம். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த அறுபது நாட்கள் நீங்கள் பயணிங்க. வேறு எதை பற்றியும் எந்த ஒரு சூழ்நிலையை பற்றி நீங்கள் ரொம்ப டெப்த்தாக மைண்டுக்குள்ளே போயிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க வேணாம். அது என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் குரூப் ஃபோரில் நீங்கள் விட்டதாக இருக்கட்டும், இல்லை இப்போ உங்கள் வீட்டை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் மைண்டுக்குள்ளே ஆயிரம் கவலைகள், இது எல்லாத்தையும் ஓரம் அப்படியே தள்ளிட்டு மொத்தமாக தள்ளிடுங்க. அந்த பாதைக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் நடந்து போகிற அந்த பாதையில் எல்லாத்தையும் நீங்களே கொட்டி வச்சுருக்கீங்க. அது எல்லாத்தையும் மொத்தமாக அப்படியே ஓரம் தள்ளிட்டு பாதையை வந்து புதுசாக புது பாதையாக அழகாக நீங்கள் நடக்கிற மாதிரி உருவாக்கிங்க. அதெல்லாம் கிடக்கட்டும், அதெல்லாம் அங்கேயே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம போகக்கூடிய பாதையில் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஐயோ இதெல்லாம் இருக்கே இதெல்லாம் இருக்கேன்னு நினச்சிட்டே இருந்தோம்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று ஏறி மிதிச்சுட்டு போகணும், இல்லை எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு நீங்களாம் ஓரமாக இருங்க, நான் இந்த ரெண்டு மாதம் படிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஓரம் தள்ளிட்டு நீங்கள் போங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி என்ன ஏதுங்கிறது நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சுக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் என் ஃப்ரெண்டோட ஒரு அண்ணா அவங்க ஒரு இடம் கேட்டாங்க, ஒரு டூ டேஸ் பிஃபோர் கூட வந்து கேட்டாங்க. இப்போ ஏன்னா அவர் வந்து நம்மளுடைய வீடியோலாம் பார்ப்பார், கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து சும்மா படிப்பார். சும்மா அவர் வந்து ஒரு வேலையில் தான் இருக்காங்க, ப்ரைவேட் கம்பெனியில். அப்பப்போ நம்ம வீடியோ வந்து பார்ப்பாங்க. ஸோ என்கிட்ட வந்து எதிர்ச்சியாக வந்து கேட்டாங்க, உங்கள் யூடியூப்பெல்லாம் வந்து இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஃபோர் இயர்ஸாக இல்லை த்ரீ இயர்ஸாக ஃபைவ் இயர்ஸாலாம் கூட வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அவ்வளோ அத்தனை வருஷம் படிச்சுமே வந்து நூற்றி நாற்பது நூற்றம்பது ஸோ இந்த ரேஞ்சிலே இருக்காங்களே. ஸோ அஞ்சு வருஷமாக படித்து அவங்க அதே ரேஞ்சில் தான் இருக்காங்கன்னா இதுக்கப்புறம் எப்படி அவங்க வந்து பாஸ் பண்ண முடியும்? ஸோ இல்லைனா வேறு ஏதாவது ப்ரைவேட் வேலைக்கு கூட போகலாம்ல, அவங்க ஏன் இதுக்குள்ளேயே இருந்து அவங்க டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க? ஸோ அப்படிங்கிற மாதிரி வந்து என்கிட்ட கேட்டாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லலாம்ல அப்படின்ட்டு. ஸோ அதான் நான் சொன்னேன் அந்த டைம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு டிஎன்பிசிங்கிறது ஒரு ஒரு ஜாப் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. பட் டிஎன்பிசிங்கிறது ஒரு எமோஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையில் நம்ம உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அதாவது யாருக்கு புரியும்? டிஎன்பிஎஸ்சியை ரொம்ப விரும்பி படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி ரொம்ப லவ் பண்ணுறவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அதோடைய உணர்வுகள் அதனுடைய எமோஷன் எல்லாமே வந்து புரியும், ஓகேங்களா. ஸோ அப்போ தான் நான் அவங்ககிட்ட சொன்னேன், இல்லைங்க என் பசங்க வந்து என்னென்னா, என் பசங்க இந்த டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக எடுத்திருக்காங்க. அதாவது எப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத தாண்டி டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்ருக்கோம், ஏதோ ஒரு இடத்துல என் லைஃப்பில் ஒரு மாற்றம் இது மூலமாக கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையில் இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் வந்து அவங்க நகர்த்தத்துக்கு அது வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, இன்றைக்கி நாள் வந்து என் வீட்டில் நிறைய பிரச்சனைகள், எனக்குள்ளே நிறைய கமிட்மெண்ட்டு, என்னடா என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படிங்கிற அந்த தருணத்தில் நமக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, சின்ன ஒரு மைல்கல் நம்பிக்கை எது மேலே இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சியில். டிஎன்பிஎஸ்சி நம்ம படிச்சுட்ருக்கோம், டிஎன்பிஎஸ்சி நம்ம டச்சில் இருக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் படிக்கிறீங்க படிக்கிறீங்க தாண்டி டிஎன்பிசிங்கிற ஒரு விஷயம் ஒரு டச்சில் இருக்குது அப்படிங்கும்போது ஓகே, ஏதோ ஒரு இடத்துல இது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து திருப்பி போடும், ஏதோ ஒரு இடத்துல இது நம்ம வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கும், நமக்கான ஒரு கஷ்டத்தை இது வந்து போக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நாட்கள், அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள் வாழ்கிறதுக்கான ஒரு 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 ஊன்றுகோலாக வந்து எப்பவுமே வந்து அந்த டிஎன்பிஎஸ்சி எடுத்துப்பாங்க. ஒரு அதான் அஞ்சு வருஷமாக படிக்கிறாங்கன்னா அப்போ அஞ்சு வருஷமாக டிஎன்பிஎஸ்சி அவங்க டச்சில் இருந்ததுனால தான் இந்த அஞ்சு வருஷம் அவங்களால ஓட்டவே முடிஞ்சுச்சு. இல்லைன்னா என்ன இருக்குன்னா சிந்தனைகள் வேற எங்கேயாவது, அதாவது ப்ரைவேட் கம்பெனிக்கு போகலாம், அது எல்லாமே ஓகே தான், ஓகேங்களா. ஒன்ஸ் இவங்க இதுக்குள்ளே வந்துட்டு இது நமக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஈவன் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க கூட பாருங்கள், ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிப்பாங்க, வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்வாங்க, எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு கிடைக்கிற அந்த குட்டி குட்டி டைமு, நீங்கள் நினைக்கிற மாதிரி டைம்லாம் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி தான் டைம் கிடைக்கும். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க குட்டீஸ்லாம் வச்சுருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் கூடவே பார்த்துக்கிட்டே மாதிரி இருக்கும். ஏன்னா கிச்சன் ஒர்க்கு பண்ணணும், வீட்டு வேலை செய்யணும், பிள்ளைங்களை பார்த்துட்டே இருக்கணும். அவங்களுக்கு கிடைக்கிற டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கேப் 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 தான் அங்கங்கே கிடைக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஓவரால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு எவ்வளோ டைம் கிடைச்சுன்னா ஒன்றே முக்கால் மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம், அதுவும் பிச்சு பிச்சு தான் கிடைக்கும்.
இருந்தாலும் அந்த தருணத்துக்குள்ளே நம்ம படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா முடியாதாங்கிற ஒரு தோணல் இருக்கும். இருந்தாலுமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிஎன்பிஎஸ்சிக்காக கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, எடுத்து ஏதாவது அதாவது தலையில் போட்டு ஆயிரம் சிந்தனைகள் ஓடுனாலும் சரி ஏதாவது எடுத்து படிச்சுட்டு இருப்பாங்க, ஏதாவது வீடியோ எடுத்து கேட்டுட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் அவங்களுடைய நாட்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன்ல, அப்படி ஒரு நாட்கள் நம்ம வந்து ப சரிங்க சார், நீங்கள் ஒரு டவுட் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. என்னென்னா இப்படி பயணிச்சுட்டே இருக்கும்போது இப்படி பயணிச்சுட்டே இருக்கீங்க, ஓகே, ஒரு கட்டத்தில் அதனால் என்ன பலன் கிடைக்காமலே போயிட்டால் என்ன ஆகும்? அப்படி கிடையாது. நான் இது வந்து ரியல் லைஃப்பில் என் ஸ்டூடெண்ட்டு மூலமாகவே நான் உணர்ந்தது. ஏன்னா நம்ம இதில் வந்து நாலு வருஷமாக படிச்சுட்டு இருந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி, அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதில் வந்து ஆட்கள் வந்து எடுக்கிறாங்க. அந்த கான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கவர்மெண்ட் போஸ்டிங்கில் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் எடுப்பாங்க, டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு எடுப்பாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி ஒரு த்ரீ இயர்ஸாக படித்து அந்த ஒன் ஃபார்ட்டி ரேஞ்சிலே எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட அந்த ஜென்ரல் நாலேஜ் கேள்வி ஈவன் அவங்க டிஎன்பிஎஸ்சியில் டச்சில் இருந்ததுனால அந்த ஜென்ரல் நாலேஜில் வந்து அவங்க ஈஸியாக அடிச்சிட்டாங்க. அந்த பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக கேட்குற அந்த பேசிக்கான கொஷின் தான். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு ஒருத்தர் வராங்க, அவங்ககிட்ட ஜ பாலிட்டி ரிலேட்டடாக, அதாவது அரசியல் சார்ந்து ரெண்டு மூணு கேள்வி கேட்குறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ஈ ஈஸியாக இருக்கலாம். ஆனால் நம்ம பாலிட்டியே என்னன்னு தெரியாதவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஜென்ரல் கேள்வி தான் கேட்டிருக்காங்க. பட் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அதை பற்றி நல்லா தெரியுதுனால சூப்பராக சொல்லிட்டாங்க. அதில் அவங்க செலக்ட் ஆனாங்க. கான்ட்ராக்ட் பேஸில் த்ரீ இயர்ஸ் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு பர்மனெண்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ பாருங்களேன், அதாவது அவங்க டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் ஆக நான் ட்ரை பண்ணாங்க. பட் அந்த நாலேஜு சடனாக இந்த சைடில் நடந்த இந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க பயன்பட்டுருக்கு, அதில் வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ எந்த இடமே அதெல்லாம் சொல்கிறேன், மேஜிக் will happen. நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா, உங்களுடைய டைமுக்கு உங்களுடைய கனவுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா, நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அமையும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க சொல்லுவாங்க நாலு வருஷமாக படிக்கிறாங்க வேலை, நாலு வருஷமாக படிக்கிறதை தாண்டி நாலு வருஷத்துக்கு அவங்க கெயின் பண்ணியிருக்க அந்த நாலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. இப்போ நம்ம ஒரு ப்ரைவேட் வேலைக்கு போகிறோம், ப்ரைவேட் வேலைக்கு போய் நம்ம அங்கே என்ன கற்றுக்கிறோங்கிறத விட இங்கே நம்ம என்ன கற்றுக்கிட்டோங்கிறது ஒன்று இருக்குது. நிறைய பேர் வேலைக்கு போய்ட்டும் படிக்கிறாங்க, அதான் குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க இருக்காங்க. ஓகே, அது அவங்கவுங்களுடைய ஒரு பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நம்ம இதிலே பாருங்கள், ஒரு வருஷம் படிப்பாங்க, கிட்ட வந்து விட்டுருவாங்க. ஓகே, சூழ்நிலைக்காக என்ன பண்ணுவாங்க, சரி இப்போ நம்ம வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கலாம், நம்ம தான் ஓரளவு படிச்சிருக்கோம்ல, வேலைக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடைச்சா கூட அதில் நம்ம ரிவிஷன் பண்ணால் கூட ஓரளவு பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஸோ என் பசங்களுக்கு அதுதான். இப்போ எனக்கு என்ன இந்த இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த குரூப் டூவில் எனக்கு வந்து என் பசங்க மேலே இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை என்னென்னா, அவங்களுக்கான புரிதல் அதிகமாகிடுச்சு. இதுக்கு முன்னாடி, அதாவது லாஸ்ட் குரூப் ஃபோர், இப்போ கடைசி நடந்த குரூப் ஃபோருக்கு முன்னாடி நடந்த குரூப் ஃபோர்லேருந்து அங்கேருந்து நான் அடுத்த குரூப் ஃபோருக்கு அவங்கள வந்து வாங்கன்னு கூட்டிகிட்டு வரும்போது அவங்களுக்கான புரிதல் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத விட, இந்த வருஷம் இந்த குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த குரூப் டூ படிக்கிறதுக்கு எல்லாருடைய மனசுலையும் என்ன புரிதல் வந்திருக்குன்னா, ஓகே நமக்கு கிடைச்ச டைமை, நமக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்துருச்சு. இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறோம், வேலை வாங்குகிறோம், அதுக்கப்புறம் லைஃப் வந்து நமக்கு வந்து மாறும், அதெல்லாம் தாண்டிங்க எல்லா இடத்துலையுமே ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருக்கும். ஈவன் நீங்கள் குரூப் டூ போஸ்டிங் வாங்கிட்டாலுமே அங்கே ஸ்ட்ரகிள் இருக்கும், அங்கே வேலைகள், அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள், அது மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மெச்சூரிட்டி என் பசங்களுக்கு வந்துருச்சு. அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால தான் இந்த இதில் நான் போட்டிருப்பேன், இன்று முதல் என் பசங்களுக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இன்னிலிருந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, இன்னிலேருந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எல்லாம் படிப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கை, ஓகே நம்ம என்னென்னா இந்த எக்ஸாமில் நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ நம்ம படித்த அந்த விஷயங்கள் நம்மளை காப்பாற்றும். நான் எவ்வளோ படிக்கிறேனோ அது என்னை காப்பாற்றி விடும். அது எவ்வளோ அறுபது பர்சன்டேஜோ ஐம்பது பர்சன்டேஜோ what ever it is. அதே மாதிரி நிறைய பேருக்கான ஒரு புரிதல் என்ன வந்திருக்குன்னா, நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடலாம், அவ்வளோதான். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த எக்ஸாம் எனக்கு எலிஜிபிள் இருக்குது, இந்த என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அதை நான் எழுதிட்டு வந்துடுறேன் சார். அந்த ஒரு மெசேஜ், கமெண்ட்டு, ஆடியோ வந்து நான் நிறைய இடத்துல இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாளில் அவ்வளோ கேட்டிருப்பேன் நான். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சார். அதாவது சார் நான் படித்து பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறத தாண்டி எப்படி வருதுன்னா, சார் இந்த அறுபது நாள் என்னோடய பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுக்குறேன் சார், என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ, என்னால் டைம் இவ்வளோ தான் ஒதுக்க முடியும், இருந்தாலும் அந்த டைமுமே டிஎன்பிசிக்காக நான் ஒதுக்கி என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு சார் நான் இந்த மாதிரி எக்ஸாம் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுறேன் சார் அப்படின்னாங்க. எனக்கு அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது சார். எனக்கு வந்து டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கிடச்சிச்சு, என்னால் அறுபது நாள் இவ்வளோ தான் படிக்க முடிஞ்சிச்சு, நான் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு தான் சார் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். ஏன்னா அதுக்கான ஒரு பிள்ளையாக சொல்லி நீங்கள் போட்டீங்க, கிடைச்ச ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட நீங்கள் வந்து உங்களுடைய கனவுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, இந்த ஒரு டெடிக்கேஷன், இந்த ஒரு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை பாதை வந்து கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். அதில் மாற்றமே கிடையாது. நான் அடித்து சொல்கிறேன், நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கல்ல, என் கனவுக்காக எனக்கு கிடைக்கிற அரை மணி நேரம் கூட நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அந்த பெஸ்ட்டு கொடுத்தேன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. இது நான் வந்து சும்மா உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் இந்த டெடிக்கேஷன், இந்த உணர்வு. அதான் நான் சொல்லேன், இன்றைக்கி எதை கூட போட்டிருந்தேன், இன்று முதல் என் பசங்களுக்கு புதிய உணர்வு, புதிய பொலிவு, புதிய வாழ்க்கை, புதிய பாதை. இந்த ஒரு விஷயம் என் பசங்களுக்கு புரிய வச்சுட்டுனா போதும். எனக்கு டிஎன்பிஎஸ்சி மட்டுமே கிடையாது. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டா என் பசங்க லைஃப் பயங்கரமாக இருக்கும், ஆஹா அதெல்லாம் கிடையவே கிடையாது.
என் பசங்க இங்கேருந்து கற்றுக்கிட்டு போகும்போது வெறும் டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கிட்டேன் அப்படின்னா வேலை எப்படி வேணால் வாங்கிட்டு போயிடலாங்க. உட்காந்து ஆறு மாதம் மக்கப் பண்ணி படிச்சுட்டு போனால் கூட வாங்கிடலாம். பட் வாழ்க்கை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் என் பசங்க போய் ஒரு போஸ்டிங்கில் உட்காந்தாங்கன்னா அங்கே வந்து அவங்கள தேடி வரக்கூடிய மக்கள் இல்லை அவங்க ஏதாவது சர்வீஸ் பண்ணணுன்னா கூட அந்த உணர்வுகள் இல்லாமலே போயிடும், அந்த மெச்சூரிட்டி இல்லாமல் போயிடும், வாழ்க்கையினுடைய ஒரு புரிதல் இல்லாமல் போயிடும். அங்கே நடக்கக்கூடிய ஸ்ட்ரகிளை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. அவங்க விரும்பி போன ஜாப்பே அவங்களுக்கு பிடிக்காம கூட போகலாம். அங்கே இருக்கக்கூடிய டார்ச்சர் இல்லை அங்கே ஏதாவது வந்து வேலை பளு அதிகமாக இருந்தாலோ இல்லை போயிட்டு வர ட்ராவல் அதிகமாக இருந்தாலோ அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளுக்கு டார்ச்சர் ஏதாவது பண்ணாலோ அதுவுமே ஃபேஸ் பண்ண முடியாமல் போச்சுன்னா நான் இங்கே கற்றுக் கொடுத்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அவங்க வாங்கின வேலையும் வேஸ்ட்டாக போயிடும். இது எல்லாத்தையும் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை அப்படிங்கிறது இருக்கிறது, அந்த விஷயத்துக்காக என்னால் எவ்வளோ போராட முடியுமோ போராடுறது, இது எல்லாமே அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன்னா அதான் சொல்கிறேன்ல, இந்த கல்வியும் கற்றுக் கொடுக்கணும், அறிவு கல்வியும் கற்றுக் கொடுக்கணும், வாழ்க்கை கல்வியும் கற்றுக் கொடுக்கணும். இது என் பசங்களுக்கு புரிய வச்சுட்டா போதும். எங்கேனாலும் எங்கேனாலும் என் பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு உயரத்தில் வந்து நிற்பாங்க. யாருக்கும் தலை குனிஞ்சு நிற்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்மளை மதிக்கிறவங்கள எந்த அளவுக்கு நாம் நின்று மதிக்கணும், நமக்கு மேலே நின்று மதிக்கணும், நம்மளை மிதிக்கிறவங்கள நமக்கு கீழே வச்சு மிதிக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் அவங்களுக்கு வந்து புரிதலோடு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களே போதுமானது. ஓகேங்களா? ஸோ வாழ்க்கையினுடைய புரிதல் என் பசங்களுக்கு கிட்டத்தட்ட ஓரளவு இப்போ வந்து புரிஞ்சிட்ருக்கு அப்படிங்கும்போது அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளில் ஒரு நாள் எல்லாருமே என்ன அவங்களுக்கான ஒரு வாழ்க்கையினுடைய அந்த வெற்றி அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே கிட்ட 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 வந்து விடுறதுனால எல்லாரும் ஒரு தருணத்தில் ஒரு எட் ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தோன்னா அந்த வேலை அவங்களுக்கு தேடி வரும்போது அவங்களுக்கான சந்தோஷம் பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ரொம்ப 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 பிலீவ் பண்ணுறேன். ரொம்ப பெருசாக நான் வந்து அதை வந்து நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நம் நீங்கள் என்னென்னா நீங்கள் உங்களோட நம்பிக்கையில் இப்போ நீங்கள் படிச்சுட்டீங்களே, இந்த நம்பிக்கை எங்கேயுமே விடாதீங்க. அதான் சொல்லல, டிஎன்பிசிங்கிறது ஒரு எமோஷன். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே நம்ம இருக்கோம், இதை நம்ம டச்சில் இருக்கோம் அப்படிங்கும் போதே நம்ம வாழ்க்கையினுடைய இப்போ ஒரு ஓட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நாள் நான் கடந்து போகிறேன் அப்படின்னா அது நான் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு டச்சில் இருக்கிறனால தான். அந்த டச்சில் இருக்கிறனால தான் இன்றைக்கி நாள் நான் கடந்து போகிறேன். ஏன்னா எனக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், நான் எவ்வளோ தூரம் சோர்ந்து போனாலும் ஓகேடா டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்கினா இல்லை சரியாக போய்டும். அந்த ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கி என்னால் வந்து ஓட முடியுது. அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி நாள் என்னால் கடந்து போக முடியுது. அந்த நம்பிக்கை தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்னால் திரும்பவும் எழுந்து நின்று என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நாட்கள் என்னால் பண்ண என்ன பண்ணுது ஃபேஸ் பண்ண முடியுது. ஓகேங்களா? அப்போ நமக்கான ஒரு டச், ஒரு எமோஷன், ஒரு பாதுகாப்பு, ஒரு செக்யூரிட்டி எல்லாமே வந்து இந்த டிஎன்பிஎஸ்சியாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதை நான் விட மாட்டேன். இது எனக்கான ஒரு பாதுகாப்பாக நான் எப்பவுமே கூடவே வச்சுப்பேன், நான் வேலை வாங்குற வரைக்கும். அவ்வளோதான். அது ஒரு நாள் ஒரு நாள் எனக்கு நடக்க போகுது. எல்லாரோட லைஃப்லேயும் மேஜிக் நடக்கும்போது என் லைஃப்பில் நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரம், நீங்கள் அதுக்கு உண்மையாக இருங்க, அது கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையும். நல்லபடியாக படிங்க. கூட சப்போர்ட்டிவாக நம்ம KRISHOBA ACADEMY இருக்குது. நீங்கள் கவலையப்படாதீங்க. யாரும் சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பத்து வருஷம் கழித்து வந்து நின்னாலும் நம்ம KRISHOBA ACADEMY உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய உணர்வுகளை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் புரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.